வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஆசானின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை, டிசம்பர் இருபத்தி ஆறு. தொடரும் பதிவுகள். இந்த உலகத்தில் நாம் பிறக்கின்ற பொழுது எதையுமே கொண்டு வந்ததில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ ஆண்டு காலம் ஆண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடரும், இது தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் எடுத்து வந்தது ஒன்றும் இல்லை. அதையேதான் சங்ககால புலவர் ஒருவர் உண்பது நாழி உடுப்பது இரண்டே என்று கூறியிருக்கின்றார். நாம் குடல் ஜீரணிக்கும் அளவுக்கு மேல் எதையும் உண்ண முடியாது. உடல் சுமக்கின்ற அளவுக்கு மேல் எதையும் உடுத்தவும் முடியாது. அதைதான் அந்த புலவர் சொல்லி இருக்கின்றார். அதுபோலவே நின்றால் காலளவு, உட்கார்ந்தால் இரண்டரைக்கு இரண்டரை, படுத்தால் ஆறு அடி என்கின்ற அளவுக்கு மேல் இந்த நிலத்தையும் நாம் அனுபவிக்க முடியாது. அனுபவிக்கலாமே தவிர எதையும் எடுத்துச் செல்லவும் முடியாது. அதைத்தான் மகரிஷி அவர்கள் சொல்லுகின்றார். ஆனால் நாம் கொண்டு வந்தது எதுவும் இல்லையானாலும் பதிவுகளை நாம் எடுத்து வந்திருக்கின்றோம் என்று கூறுகின்றார். வினைப்பதிவே ஒரு தேகம் கண்டாய் என்று கூறியது போல அதற்கொப்ப வினைப்பதிவுகளை மனிதன் தொடர்ந்து பெற்று வந்து கொண்டிருக்கின்றான். இது அவனிடம் உள்ள சொல்லால் செயலால் ஆற்றுகின்ற வினைகள். அது மட்டும் அல்லாமல் அவன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற அவனுடைய அறிவாட்சி தரம், அது முன்னோர்கள் செய்த பதிவுகள், இது எல்லாவற்றையுமே தொடர்ந்து எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற மனிதன் அவனுடைய அறிவின் நிலையை அது பொறுத்து அமைகின்றது. அதோடு அவன் இந்த பரம்பொருளை அடைவதற்கான கால நீளத்தையும் அதுதான் நிர்ணயிக்கின்றது. அப்படி அந்த கால நிர்ணயத்தை குறைத்து கொண்டு அந்த அருட்பெரும் ஜோதியான கருணை வடிவான அந்த பரம்பொருளை அடைய வேண்டுமே ஆனால் தன்னிடம் உள்ள பதிவுகள் என்ன என்று மனிதன் உணர வேண்டும். இந்த பதிவுகள் தாய் தந்தை வழியாக வந்தது என்பதை தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன், அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் அனைத்தும் என் சொத்தாச்சு என்று கூறுகின்றார் மகரிஷி. ஆக முன்னோர்கள் செய்த வினைப்பதிவை கொண்டு சஞ்சித கர்மம் என்று எடுத்து வந்திருக்கின்றோம். மூன்று வயது முதல் இன்று வரை நாம் ஆற்றுகின்ற செயல்கள் அதனால் ஏற்பட்ட பதிவுகள், இவைகளை பிராரப்த கர்மம் என்று சொல்லுகின்றோம். இந்த இரண்டு கர்மங்களும் சேர்ந்து தற்பொழுது நாம் செய்யக்கூடிய செயலை அதுதான் வழி நடத்துகின்றது என்பதற்காகத்தான் ஆகாமிய கர்மம் என்று மகரிஷி கூறுகின்றார். இந்த ஆகாமியம் கர்மம் என்றால் ஆ என்றால் ஆன்மா, காமியம் என்றால் செயல், வினை என்று பொருள். ஆக இந்த செயலை செய்வதற்கு இந்த ஆன்மா ஆன்மாவை தூண்டுவதற்கு முன்பதிவுகள் இரண்டுமே காரணமாக இருக்கின்றன. ஆகையினால் நாம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வினைப்பதிவுகளை கழித்து கொள்ள வேண்டுமேயானால் மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கின்ற அகத்தவம் எனும் அந்த அரிய தவத்தை செய்து அதன் மூலம் மேல் பதிவுகளை போட்டு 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 நமக்குள் இருக்கும் வினைப்பதிவுகளை கழித்து கொண்டு அந்த பரம்பொருளை அடைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதற்கு தன்னையே ஆராய்ச்சி செய்வோம். அந்த அளவிலே அகத்தாய்வு செய்கின்ற பொழுது நாம் உயர்ந்து அந்த பரம்பொருளை அடையலாம் என்று கூறி வாய்ப்பளித்த அன்பர்களுக்கு நன்றிகளை பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.